கிறிஸ்துக்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்பது பரிதேசி நிற்பர்களைக் குறிக்கிறது அவர்கள் ஆத்மா எழும்பி பரலோகத்திற்கு வரும் அது வந்து சரீரத்தை குறிப்பதில்லை இது குறித்து முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் எம்டி ஜகன் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள் பாருங்கள் கேளுங்கள் அது உடைய ஆவிக்கிரிய வாழ்க்கைக்கு பிரோஜனமாக இருக்கும் வேத விளக்கங்களை புரிந்து கொள்வதற்கு எதுவாக இருக்கும் ஒன்று தசமிக்கு நாலு பதினாறு பதினேழுல இருந்து கிறிஸ்துவுக்குள் மறுத்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் பின்பு உயிரோடு இருக்கிற நாமம் அப்படின்னு இருக்குது அப்ப இந்த மறித்தவங்க உயிரோட எழுந்திருப்பாங்களா நீங்க என்ன சொன்னீங்கன்னா இந்த சரீரம் பரலுக்கு போகாதுன்னு சொல்றீங்க ஆனா இங்க எழுந்திருப்பாங்கன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க இந்த கேள்வியோட நான் இன்னொரு கேள்வியும் ஜாயின் பண்ணிக்கிறேன் எந்த கேள்வி ஜாயின் பண்ணிக்கிறேன்னா நம்ம சமீபத்துல இந்த டே பத்தி சில விஷயங்கள் சொல்லி இருந்தோம் அதுக்கு நிறைய பேர் வந்து சரின்னு சொல்லி மெயிலமிச்சிருந்தாங்க ஒரு சிலர் அதுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தது அந்த கருத்து வேறுபாடை சொல்லி இருந்தாங்க ஒரு சிலர் கொஞ்சம் கடினமாக சொல்லியிருந்தாங்க ஒரு சிலர் கொஞ்சம் மிதவாதிகளாக சொல்லியிருந்தாங்க அதில் ஒருத்தர் எனக்கு விதமாக சொல்லியிருந்தார் இந்த வசனத்தை யூஸ் பண்ணி அப்போ எல்லாரும் எழுந்திருக்கிறாங்களே அதுக்காக தானே போய் நம்ம அந்த ஆல்சோஸ் டேயில் அவங்களுக்கு இந்த மரியாதைகள் செய்கிறோம் அந்த சரீரம் ஒரு நாள் எழுந்திருக்குமே கொஞ்சம் யோசித்து பாருங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட அந்த பரிசுத்தவான்களுடைய சரீரம் இப்போவும் இருக்குமா மண்ணில் அந்த எலும்புகள் எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கும் அவ்வளோதான் கொஞ்சம் யோசித்து பாருங்க அதையும் தாண்டி எத்தனையோ பரிசுத்தவான்கள் நீரோ மன்னன் காலத்துல ரோம காலத்துல பார்ப்பரசர் காலத்துல எரிக்கப்பட்டிருக்கிறாங்க தீக்கரைக்கும் தீக்கரை பாடி எல்லாம் எப்படி வரும் இதெல்லாம் எப்படி வருமா கொண்டு வர முடியுமா அதை விடுங்க அடுத்து எத்தனையோ பரிசுத்தவான்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு மிருகங்களுக்கு இரையாய் போடப்பட்டிருக்கிறாங்க மிருகங்களுக்கு இரையானாங்கன்னு பதினோராம் அதிகாரம் எபிரேயர் புத்தகத்துல இருக்கு மிருகங்களுக்கு இப்போ அவங்களெல்லாம் அந்த மிருகம் அவங்கள்டு இந்த பாடி வருமா இந்த பாடி வரும் கிறிஸ்துவுக்குள் மறித்தவர்கள் முதலாவது எழுந்திரிப்பார்கள் இது எதை சொல்லப்பட்டிருக்கு ஏசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் அவங்க மேல் பாதாளத்தில் இருந்ததுனால அவர்கள் சரீரம் பாதாளத்தில் பாதுகாக்கப்பட்டது அதுக்குத்தான் மோசை கிட்ட கேட்குறாங்க மோசையின் சரீரம் எங்கன்னு பிசாஸ் அதனால தான் இயேசு வரும்போது கல்லறைகள் திறக்கப்பட்டதுன்னு இருக்கு புதிய ஏற்பாட்டில் இயேசு எல்லாத்தையும் ஜெயிச்சதுனால நம்முடைய சரீர மீட்பு அவர்கிட்ட போயிடுச்சு இப்போ இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்பிடும் இந்த சரீரம் எழுந்திருக்காது இங்கே கிறிஸ்தவுக்குள் மறித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் எதை சொல்ல வராங்கன்னா இப்போ மறிந்து போன பரிசுத்தவான்கள் பரதீசல இளைப்பாரி கொண்டிருக்கிறாங்க இப்ப ஒரு உட்காந்துருக்கிற ஆள் நம்ம வந்தவுடனே எழுந்திருக்கிறாரு அவர் தாங்க ஃபஸ்ட்டு எந்தாரு அப்படின்னா என்ன அர்த்தம் நம்மளை பார்த்தோன்னே அவர் ஏழுச்சோட அவர் முதல்ல ஏழு வர்றாரு அங்க சொல்லுது கிறிஸ்துவுக்குள் மறித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் அவர்களோடு அவர்கள்படிக்கு விசேஷித்த நன்மையானது தேவன் நமக்கு என்று முன்பதாகவே நியமித்து வைத்திருந்தார் நாம வரும்போது அவர்கள் வருவாங்க அவர்களும் எழுந்திருச்சு நாம எழுந்திருச்சு ஒன்னாக பரவதுக்குள்ள பிரவேசிக்கப்போம் இதான் அங்க சொல்லப்பட்டிருக்க ஒளிய சரீரம் எழுந்திருக்கணும் சொல்லல இந்த சரீரம் மண்ணோடு மக்கி போச்சு இது எத்தனை ரெண்டாயிரம் வருஷமா கிறிஸ்துக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரம் வருஷமா ஒரு சரீரம் உங்களால் திருப்பி தோண்டி எடுக்க முடியுமா முதலாம் உலகத்துல ரெண்டாம் உலக விதத்துல நம்ம நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஆட்டோமிக் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணி எத்தனையோ பேர் வந்து எரிஞ்சு அப்படியே பஸ்பம் ஆயிட்டாங்க அதுலேயும் எத்தனையோ பரிசுத்தவன்கள் இருக்கிறாங்க இப்ப அவங்களுடைய சரீரெல்லாம் எப்படி வரும் இதுதான் இங்க மறித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுவது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா அவங்களுடைய ஆத்மா பரதீசிலிருந்து எழும்பி பரலோகத்துக்கு வரும் பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம் மருமமாக பண்ண போகிறோம் நமக்கு இந்த இன்னொரு சரீரம் வைக்கப்பட்டிருக்கிற மாதிரி அந்த பழைய பாட்டு பரிசுத்தவான ஒரு சரீரம் கொடுக்கப்படும் இதுதான் சத்தியம் ஸ்பிரிச்சுவல் சத்தியம் இதுதான் மற்றபடி நம்ம சரீரம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது ரெண்டாயிரம் வருஷமா எத்தனையோ நாலாயிரம் வருஷமா ஐயாயிரம் வருஷமா பரிசுத்தவான்கள் பைபிளில் உள்ளவங்களா மறுச்சு யோசியப்பு கூட என்ன சொல்றாரு பாருங்க எகிப்துல மம்மிகள் பாடம் பண்ணப்படும் அப்போ கூட யோசிப்பர் சொல்கிறார் என் எலும்புகளை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறாரு ஸோ அதனால் இந்த சரீரம் நமக்கு எழுந்திருக்காது இது மண்ணோடு மண்ணாக போயிடும் நம்முடைய ஆவி தேவம் தந்த தீபம் அது அவர்கிட்ட போயிடும் இந்த ஆத்மா வரலவத்துக்குள்ளே ஆர்வமா மகிமையின் சரீரத்தை இதை போன்ற வேத விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள் சர்சரி செய்து செய்து கொள்ளுங்கள் அது உங்களுடைய ஆவிக்கிரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் பேதியத்து குறித்து ஒரு புரிதலை உங்களுக்கு உண்டாக்கும் தெய்வம் தான் உங்களை ஆசிர்திப்பாராக ஐ